அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க. அதே நேரத்தில் இவங்க ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரிங்க, பேசும்போதும் சரி, இவங்க பழகக்கூடிய நபர் படித்தவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசிக்கார நேயர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்க வர எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேட்குறீங்க. எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கி நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய விஷயம். அது எப்படிம்மா இந்த பிரச்சனையில் நாங்கள் நலமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக காணாமல் போக போகுது. இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதமெல்லாம் நீங்க போகுது. உங்க வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிலைச்சிருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் 4-5 பேர்கிட்ட பணங்காசு கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் 4-5 பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கில் உயர போறீங்க. காலபுருஷ தத்துவத்தில் கடகம் ராசி 4வது ராசியா இருக்குதுங்க. தனகாரகனுக்கு உச்ச வீடா இருக்குதுங்க. கடகம் ராசிக்காரங்க கஷ்டத்தை மறைக்க முயற்சி செய்கிறாங்க. ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீரை விட்டுறாங்க. இதனால் மற்றவங்க இவங்களை பலவீனமானவங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆனால் இவங்களுக்குள்ள நிறையா வலிமை இருக்கு. மென்மையான மனதின் காரணமாகத்தான் இவங்களுக்கு கண்ணீர் வருது. கடகம் ராசியை பாசம், அன்பு என்ற பெயரால் அழிக்க பார்க்குறாங்க எல்லாருமே. நிறைய இடங்கள்ல துரோகத்தால் இவங்க வீழ்த்தப்படுறாங்க. கடகம் ராசின்னா சும்மா அழுதுட்டு இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆயிருச்சு. கடகம் ராசி பெண்களாவது பரவாயில்ல, அழுது கஷ்டத்தை தீர்த்துறாங்க. கடகம் ராசி ஆண்கள் என்ன செய்வாங்க? ரொம்ப வலிக்குதில்ல. கடகம் ராசியினர் கண்ணீரும் கவலையுமா வாழ்க்கையை நகர்த்த முயற்சி செய்யறாங்க. இவங்க அழகானவங்க. சந்திர பகவான் ஆட்சி வீடு என்பதால இவங்க துரோகத்தை தாங்க முடியறதில்ல. மனம் நிலையா இல்லாம இருக்கிறதுனால கோபம் வருது. எல்லார் மீதும் அன்பும் பரிவும் காட்டியே பைத்தியக்காரர்களாக மற்றவங்களால் அடையாளப்படுத்தப்படுறாங்க இவங்க. கடகம் ராசியினரிடம் பாசமாக பேசுனா போதும் கவுத்துறலாம் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. வீட்டில் இருந்து கூட கூட பிறந்தவங்க, பெத்தவங்க, கட்டிக்கிட்டவங்க, பிள்ளைகள் வரை ஏதோ ஒரு ரூபத்தில் இவங்களை எல்லாருமே ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் எப்போது சரியாகும் அப்படின்னு இவங்க கடவுள்கிட்ட தினந்தோறும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உண்மையான உழைப்பு போட்டு வாழ்க்கை மாறுதோ இல்லையோ, கடகம் ராசிக்காரங்களோட மனசுல எப்போதான் நம்ம வாழ்க்கை மாறும், நான் உண்மையாக இருக்க, நேர்மையாக இருக்க அப்படிங்கிற கேள்வி எப்போதுமே ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த நிலைக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் மாற்றம் வரப்போகுதுங்க. கடகம் ராசியினரால் மற்றவங்களை கஷ்டப்படுத்துவதை பார்க்க முடியாது. இவங்க தியாகம் செய்வாங்க. தாயுள்ளம் கொண்டவங்க. யார் துரோகம் செய்தாலும் அவங்களிடம் காசு பணம் இருக்கான்னு பார்க்காம உதவி என்று கேட்டுவிட்டா போதும், உதவி செய்வாங்க. அவங்க நடித்தாலும் பரவாயில்லை, ஓடிப்போய் உதவி செய்து உபத்திரம் வாங்கி கொள்வாங்க. ஒரு வீட்டில் கடகம் ராசிக்காரங்க இருந்தால் அந்த வீட்டுடைய ஒட்டுமொத்த சுகத்துக்கும் அவங்களே பொறுப்பு. அந்த வீட்டுடைய ஒட்டுமொத்த கஷ்டத்துங்களையும் அவங்களே ஏற்றுக்குவாங்க. கடகம் ராசிக்காரங்களுக்கு அம்மன் வழிபாடு மிகவும் உயர்ந்ததுங்க. அம்மனை வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போயிருங்க. நம்மளுடைய கடகம் ராசிக்காரர்களுடைய மனசில் எழக்கூடிய கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் எல்லாருக்கும் நல்லதான பண்ணுறேன், நான் பண்ணுற நல்லதெல்லாம் எனக்கு அம்மன் சொல்லி பிரயோஜனம் கிடையாதே, எல்லாரும் என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, ஒதுக்கி வைக்கிறாங்க, இதற்கெல்லாம் எப்பத்தான் மாற்றம் வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி குரு பகவான் உச்ச வீட்டுக்கு சொந்தக்காரகனாக இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது. குரு பகவான் என்பவர் முழு சுபகிரகங்க. கடகம் ராசியினர் ஜாதகம் கொடுத்தாலே அவங்களுக்கு கஷ்டங்கள் என்னன்னு கேட்போம். கடகம் ராசியை பொறுத்தவரை மற்றவங்களால ஏமாற்றப்பட்டு கஷ்டத்துக்கு உள்ளானவங்க அப்படின்னு எல்லாருடைய மனசுலையும் பதிவாயிருச்சுங்க.
நம்மளோட கடகம் ராசிக்காரங்க தாயை போல எல்லார்கிட்டையும் பாசம் வச்சிருப்பாங்க. ஆனால் அம்மாவுக்கு எல்லா பிள்ளைங்களும் பாசம் கொடுக்குறோமா? அவங்க உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுக்குறோமா? இல்லை. கடகம் ராசியினர் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள். அவங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணுறதில்ல. உயிரை கூட கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு பாசம் கிடைக்கிறதில்ல. இவங்க மற்றவங்களுக்காக மெழுகு போல உருகிறாங்க. குரு பகவான் கடகம் ராசியினரின் கஷ்டத்தை பார்த்து அவங்கள சீரும் சிறப்புமா வாழ வைக்க போறார். கடகம் ராசியினர் குரு வழிபாடு செய்தால் நிம்மதியாக இருக்கலாம். சில சூழ்ச்சிகளுக்கான முடிச்ச குரு தான் அவிக்க போறார். குரு வழிபாடு செய்யறது ஒன்றும் உங்களுடைய கெத்துக்கு குறை கிடையாதுங்க. விருப்பம் இருந்தால் குரு மந்திரத்தை சொல்லலாம். மந்திரம் என்பது ஒருவரை பெயர் சொல்லி அழைப்பது போல தெய்வங்களுக்கு உரிய மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்தால் அதனுடைய பலன் இரட்டிப்பாகுங்க. குரு பகவானுக்கு உரிய காயத்ரி மந்திரத்தை சொன்னீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. கடகம் ராசிக்காரர்களே, குரு பகவான் உங்க ராசியில உச்சமடைய போறார். அதனால உங்க வாழ்க்கையில ஞானம், கல்வி, செல்வம், குழந்தை போன்ற பலர் ஆசீர்வாதங்களை தரப்போறார். குருவின் அருளாசியினால அனைத்து விதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் விலகி சகல சௌபாகியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் கிடைக்க போகுதுங்க. குருவின் நகர்வினால் உங்களுடைய வாழ்க்கையில திடீர் மாற்றம் வரும். தொழில் வேலை தொடர்பான விஷயங்கள்ல தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் பலப்படும். வழிகாட்டக்கூடிய நபர்கள், ஆசான்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்க. முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு கல்வி ஆலோசனை, மதம் தொடர்பான வேலைகளில் முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வு ஏற்படும். பொறுப்புகள் அதிகமாகும். பண வரவு அதிகரிக்கும். சேமிப்பு அதிகமாகும். நீண்ட நாட்களுக்கு நிலையான வருமானம் கிடைக்கும். கடனை சமாளிக்க கூடிய வகையில் பணம் வந்து சேரும். முதலீடுகளால் லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் பாசம், ஒற்றுமை அதிகமாகும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். மன அமைதி அதிகமாகும். சண்டை சச்சரவு குறையும். பிள்ளைகள் தொடர்பான நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உருவாக போகுது. வீடு, நிலம், சொத்து சார்ந்த விஷயங்கள்ல நல்ல வாய்ப்புகள் அமையும். பாதுகாப்பான ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வர போறீங்க.
நிலம், வீடு, பங்குகள், முதலீடுகள் மூலமா சொத்து சேர போகுது. குடும்பத்தோடு சேர்ந்து பெரிய முதலீடு செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாள் நிம்மதியான வாழ்க்கைக்கான ஆதாரம் உருவாக போகுது. கோர்ட் கேஸ் வழக்குகள் சாதகமா முடிய போகுது. எதிர்ப்புகள் குறைய போகுது. சமரசம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. சரியான ஆதாரங்கள் கிடைத்து வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக போகுது. வெளிநாட்டில் வேலை, கல்விக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்க போகுது. பயணங்கள், யாத்திரைகள் மூலமா அனுபவம் பெருக போகுது. வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் நன்மைகள் கிடைக்க போகுது. சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுதுங்க. பெரியவங்க, அதிகாரிகள், நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவா இருக்க போறாங்க. நல்ல பெயர் மேம்பட போகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. குழந்தைங்களுடைய கல்வி, ஆரோக்கியம் எல்லாத்துலேயுமே நல்ல வளர்ச்சியை பார்க்க போறீங்க. குடும்ப மகிழ்ச்சி அதிகமாக போகுது. குரு பகவான் இருக்கக்கூடிய இடமே சிறப்பு பெறும். அவருடைய பார்வை படக்கூடிய இடங்களுமே சிறப்பு பெறும். குரு பகவான் தன்னுடைய உச்ச வீட்டில் உட்கார்ந்து கொண்டு சில இடங்களை பார்ப்பதனால கடகம் ராசினருடைய வாழ்க்கை ஒளிரப்போகுது. தர்ம செயல்கள், நல்ல எண்ணங்கள், மற்றவங்களுக்கு சேவை செய்யறது, இதெல்லாம் செய்வதன் மூலமா தொழில உயர்வு, பணவளம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, சொத்து சேர்க்க, வெளிநாடு வாய்ப்பு, சாதகமான தீர்ப்பு, குழந்தை பாக்கியம் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்குங்க. குருவால உயர்கல்வி, வேதம், சாஸ்திரம், தர்க்கம், அறிவியல், ஆராய்ச்சி, நல்ல புத்தி, நினைவாற்றல், விவேகம், தெளிவெல்லாம் கிடைக்கும். பக்தி, பூஜை, ஜபம், யாகம், தர்மம், கருணை, மன அமைதி, உள்ளுணர்வு, புண்ணியம், கடவுளுடைய அருள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நல்ல துணை, திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி கொடுக்கும். நல்ல குடும்ப சூழல் கிடைக்கும். உறவுகள் அன்பா இருப்பாங்க. பண வரவு வரும். பொருளாதாரம் சேரும். முதலீடு மூலம் நல்ல வாய்ப்பு அமையும். முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. செல்வம் சேரக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்கு. சமுதாயத்தில் நல்ல மதிப்பு புகழோடு மற்றவங்களால் பாராட்டுக்கள் பெற போறீங்க. தலைமை பொறுப்பு கிடைக்க போகுது. மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய திறன் மேம்பட போகுது. தலைமை பொறுப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல மன வலிமை இருக்க போகுது. நம்பிக்கையோடு, துணிவோடு, மன உறுதியோடு, நல்ல எண்ணங்களோடு நிறைய விஷயங்களை நீங்கள் சாதிக்க போக போறீங்க. நல்ல உடல்நிலை, நோய்களை சமாளிக்கக்கூடிய மன வலிமை உங்களுக்கு கிடைக்க போகுது. மனமும் உடலும் சமநிலை அடைய போகுது. நல்ல வழிகாட்டிகள் கிடைக்க போறாங்க. உயர்ந்த மனிதர்கள், அறிஞர்கள், நல்ல சூழல், நல்ல மனிதர்கள், நண்பர்கள் எல்லாமே கடகம் ராசிக்கு வழிகாட்டியா இருக்க போறாங்க. குருதேவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஞான சக்தி குருவால கடகம் ராசியினரின் வாழ்க்கை இருளை அகற்றி ஒளியை தரக்கூடிய ஜோதிட சக்தியா மாறப்போகுது.
விதியினுடைய கதவை திறக்கக்கூடிய சக்தியாக குரு பகவான் வரப்போறார். நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. முயற்சிகள் செய்யும் போது தேவையான உதவிகள் கிடைக்க வழிவகுக்க போறார் குரு பகவான். வாழ்க்கையில இருக்கக்கூடிய குழப்பங்கள், தோல்விகள், மன அழுத்தம் எல்லாமே நீங்கி தெளிவாக முன்னேற வழி கிடைக்க போகுது. சரியான பாதையை காட்டக்கூடிய உள்ளுணர்வை கடவுள் உங்களுக்கு கொடுக்க போறார். சாதாரண முயற்சியை கூட பெரிய சாதனையாக மாற்றி உங்களுக்கு கொடுக்க போறார் குரு பகவான். நல்ல மனிதர்களுடைய நல்ல சூழலை தேடி வர மாதிரி மாத்த போறார். குடும்பத்துல பாசத்தையும் நண்பர்கள் கிட்ட நல்ல உறவையும் சமுதாயத்துல மதிப்பு மரியாதையும் உருவாக்கி கொடுக்க போறார். ஆன்மீக வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உள்ளுக்குள்ள அமைதி, கருணை, புண்ணியம் எல்லாத்தையும் வளர்த்து மனமும் ஆன்மாவும் ஒளியால நிரம்ப போகுது. எல்லாமே நல்லதா முடியும் என்கிற உறுதியை கொடுக்க போறார். தெய்வ பலம் அதிகமா போகுது. தியானம், பூஜை, தர்மம் இது போன்ற காரியங்கள்ல மன உறுதியோடு ஈடுபட போறீங்க. தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய அளவுக்கு கடகம் ராசிக்காரர்களை சிம்மாசனத்துல உட்கார வைக்குது அழகு பார்க்க போறார் நம்மளோட குரு பகவான். குரு பகவான் கடகம் ராசிக்கு வரும் நேரம் கடகம் ராசியினரை சிம்மாசனத்தில் உட்கார வைத்து அழகு பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர்வு கிடைக்கும். ஒரு ராஜா போல ஏகபோக வாழ்க்கை கிடைக்கும். சந்திரன் மனம், பாசம், குடும்பத்துக்கு காரணகர்த்தா. குரு ஞானம், அதிர்ஷ்டம், கல்வி, பிள்ளை பாக்கியத்துக்கு சொந்தக்காரர். கடகம் ராசியில குருவுடைய உச்சம் என்பது உங்களை மாதிரி ஒரு அதிர்ஷ்டத்தாரி யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லுங்க. உங்களுக்கு கை கட்டி சேவை செய்ய ஒரு பெரும் கூட்டமே வரப்போகுது. குருவால மட்டும்தான் கடகத்துக்கு வாழ்க்கை சீர் பண்ண முடியும். அவர் வந்துட்டார்னா உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டமெல்லாம் அடுக்கடுக்கா நடக்குங்க. நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க.
நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல் ஒரு 10% பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
தேடுபவர்களுக்கு மட்டும்தான் வாழ்க்கையில எதுவாக இருந்தாலும் கிடைக்குங்க. கடகம் ராசிக்காரர்கள் கடல் கடந்து போய் தேடக்கூடியவர்களா இருக்காங்க. உங்களுக்கு கடவுள் நல்ல எதிர்காலத்தை தருவாருங்க. உங்களை பார்த்து ஏளனம் பேசினவங்க, உங்களால் ஒன்றுமே முடியாதுன்னு நினச்சவங்கெல்லாம் மூக்கு மேலே விரல வைப்பாங்களோ இல்லை கை கட்டி வாய்ப்பொத்தி நிற்பாங்களோ, அந்த நிலையை குரு உங்கள் வாழ்க்கையில் கொடுக்க போகிறார். கரெக்டாக பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கான வாழ்க்கை உங்களுடைய கையில் தான் இருக்குது. நல்லதே நடக்கும். நேரம் காலம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கிரகநிலை அமைப்பு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது. நமக்குன்னு யாரும் இல்லைன்னு நினச்ச கடகத்துக்கு குரு நான் இருக்கேன் அப்படின்னு வந்திருக்கார். குரு பகவான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லதை செய்ய போகிறார். அந்த நல்லதை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற வழியை பாருங்க கடகம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே.
அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூசம் 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. குழந்தைகளால உங்க குடும்பத்துல நல்ல காரியங்கள் நடக்க போகுது. வாழ்க்கை துணை உறவுகளின் மூலமா உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது. பொன் பொருள் சேர போகுது. உங்க மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்கி மனசுல அமைதி கிடைக்க போகுது. எல்லா விதங்களிலும் பரபரப்பு தோற்றி கொள்ளுங்க, கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அரசியல்வாதிகளுக்கு பெண்கள் உதவியால உயர் பதவியெல்லாம் கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. அனைத்து விதங்களிலும் நன்மைகளையே பெறும் கிரக காலகட்டத்தில் நீங்க இருக்கீங்க. சுபகாரியங்களுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. கொடுக்கல் வாங்கல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம், கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. வியாபாரத்துல இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. நற்செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது. உடன் பிறப்புகள் அனைவரும் சந்தோஷமா இருப்பாங்க. அவங்களுக்காக நீங்க சில தியாகங்களை செய்ய போறீங்க. வீடு வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வாங்க போறீங்க. உங்க குடும்பத்துல தொடர்ச்சியா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.